கடவுளான கிருஷ்ணரே கூட இருந்தும் ஏன் குருசேத்திர போரை தடுக்க முடியல? மகாபாரத போர் நடக்க எத்தனையோ காரணங்கள் இருந்தும் தர்மன் செஞ்ச சின்ன தவறுதான் இவ்வளவு பெரிய போருக்கு காரணமா அமைஞ்சிடுச்சு. இத நான் சொல்லல, கிருஷ்ணர் அவதார பணியை முடிக்கும் கடைசி தருவாயில் உத்தவர் கேட்ட கேள்விக்கு சொன்ன பதில். அப்படி தர்மன் செஞ்ச தவறு என்ன? யார் இந்த உத்தவர்? கிருஷ்ணர் கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிருஷ்ணர் குழந்தை பருவத்துல இருந்தே அவருக்கு பணிவிடைகளை செஞ்சு தேரோட்டியா பல சேவைகளை செஞ்சு கடைசி வரைக்கும் கிருஷ்ணர் கூடவே இருந்தவர் தான் உத்தவர். மாதவன் மீது அதிகப்படியான பக்தியையும் அன்பையும் வச்சிருந்தாரு. தன்னோட வாழ்நாள்ல தனக்குன்னு எந்த விதமான உதவியோ நன்மைகளையோ வரங்களாகவோ இல்ல வேண்டுதலாகவோ கேட்டதே இல்ல. கிருஷ்ணர் தன்னோட அவதார பணியை முடிவுக்கு வந்த நிலையில உத்தவர்கிட்ட கண்ணன் கேக்குறாரு, உத்தவரே, இந்த அவதாரத்துல என்கிட்ட எத்தனையோ பேர் பல நன்மைகளையும் வரங்களையும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஏன் இதுவரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை? எதையாவது கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது நன்மையை செய்துட்டு இந்த அவதார பணியை முடிக்க விரும்புறேன்னு சொல்லுவாரு. தனக்குன்னு எதையுமே கேட்காட்டாலும் சின்ன வயசுல இருந்தே கண்ணனோட செயல்களை உற்று கவனிச்சுட்டு வந்த உத்தரவருக்கு சொல் ஒண்ணும் செயல் ஒண்ணுமா இருந்த பல கண்ணனோட லீலைகள் புரியாத புதிராகவே கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அதனால தன்னோட மனசுல இருந்த புரியாத காரண காரியங்களை பத்தி தெரிஞ்சுக்க நினைச்சாரு. அதனால உத்தரவர் கிருஷ்ணரை பார்த்து, மாதவா, நீ வாழ சொன்ன வழி வேற, நீ வாழ்ந்து காட்டிய வழி வேற. நீ நடத்திய மகாபாரத நாடகத்துல நீ ஏற்ற பாத்திரத்துல நீ புரிந்த செயல்கள்ல எனக்கு புரியாத பல விஷயங்கள் இருக்கு, எனக்கு விளக்குவாயான்னு கேட்பாரு. அதற்கு கிருஷ்ணர் கேள்விகளை ஆரம்பிக்க சொல்லுவாரு. உத்தவரும் தான் சந்தேகங்களை கேள்விகளா தொடங்குறாரு. கண்ணா, முதல்ல எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும். நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன். உன்னை அவர்கள் பரிபூரணமா நம்புனாங்க. நடப்பது மட்டும் இல்ல, நடக்க போறதையும் முன்கூட்டியே அறிந்த ஞானியான நீங்கள் முன்னாடியாகவே சென்று தர்மா வேண்டாம் இந்த சூதாட்டம் அப்படின்னு தடுத்திருந்திருக்கலாம் இல்லையா? ஏன் அப்படி செய்யவில்லை? சரி போகட்டும். விளையாட ஆரம்பித்ததும் தர்மன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு நீதி பாடம் புகட்டி இருக்கலாம் இல்லையா? அதையும் நீங்கள் செய்யவில்லை. தர்மன் செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையும் இழந்தான். சூதாடியதற்கு தண்டனையாக அதோடு அவனை விட்டிருக்கலாம். தம்பிகளை அவன் பணயம் வைத்த போதாவது நீங்கள் சபைக்குள் நுழைந்து தடுத்திருந்திருக்கலாம். அதையும் நீங்கள் செய்யவில்லை. திரௌபதி அதிர்ஷ்டமானவள், குல தேவதை, அவளை பணயம் வைத்த ஆடு, இழந்த எல்லாத்தையும் திருப்பி தரேன்னு சவால் விட்டான் துரியோதனன். அப்பயாவது நீங்கள் உங்கள் தெய்வ சக்தியால அந்த பொய்யான பகடைகளை தர்மனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம் இல்லையா? அதையும் நீங்கள் செய்யவில்லை. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட பிறகு சென்று திரௌபதியின் மானம் காத்தேன், ஆடை தந்தேன்னு ஜம்பமாக மார்த்தட்டி கொண்டீர்கள். மாற்றான் ஒருத்தன் குலமகள் சிதையை பிடித்து இழுத்துட்டு வந்து சபையில நிறுத்தி பலர் முன்னணியில அவள் ஆடையில் கைவைத்த பிறகு எஞ்சிய மானம் என்ன இருக்கிறது? அவள் அப்பொழுதே உடைந்து விட்டாள்.
எதனை காத்ததாக எண்ணி நீ பெருமைப்படுகிறாய் கண்ணா? ஆபத்தில் உதவுவதுதானே இறைவன். ஆபத்தான இந்த மாதிரி சமயத்தில் உன் பக்தர்களுக்கு உதவாத நீ எப்படி கடவுளாகிறாய்? நீ செய்தது நியாயமா தர்மமானு மிக கடுமையான குரல்ல குழம்பிய மனநிலையில கண்ணீர் மல்க உத்தரவர் கேட்பாரு. இது உத்தரவரோட கணக்குமுறல் மட்டும் இல்ல, மகாபாரதம் படிச்ச எல்லாருக்கும் தோன்றும் உணர்வு மிக்க கேள்விகள் தான். அதற்கு கிருஷ்ணர், உத்தவரே, விவேகம் உள்ளவனை ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் உலக நீதி. துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தர்மனுக்கு இல்லை, அதனாலதான் தர்மன் தோற்றான்னு சொல்லுவாரு. உத்தரவருக்கு எதுவுமே புரியல. திகைப்போட கிருஷ்ணரை பாப்பாரு. கிருஷ்ணர் பொன் சிரிப்போடு தான் விளக்கத்தை தொடங்குவாரு. துரியோதனுக்கு சூதாட தெரியாது, ஆனா பணையம் வைக்க அவன்கிட்ட பணமும் ஏராளமான அஸ்தியும் இருந்துச்சு. பணயம் நான் வைக்கிறேன், என் மாமன் சகுனி பகடையை உருட்டி சூதாடுவான்னு துரியோதனன் தான் ஆட்டத்தை தொடங்கினான். அது விவேகம். தர்மனும் அதே மாதிரி விவேகத்தோட செயல்பட்டு, நானும் பணயம் வைக்கிறேன், ஆனால் என் சார்பாக என் மைத்துனன் கிருஷ்ணன் பகடையை உருட்டுவான்னு சொல்லி இருக்கலாமே. சகுனியும் நானும் சூதாடி இருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள்? நான் கேட்கும் எண்ணிக்கைகளை சகுனி பகடை காய்களால் போடத்தான் முடியுமா? இல்ல அவன் கேட்கும் எண்ணிக்கைகளை என்னாலதான் போட முடியாதா? அது போகட்டும், தர்மன் என்னை ஆட்டத்தில் சேர்த்து கொள்ள மறந்துவிட்டான் என்பதையாவது மன்னித்து விடலாம். ஆனால் விவேகம் இல்லாமல் இன்னொரு மாபெரும் தவறை செய்தான். ஐயோ, விதிவசத்தால சூதாட ஒப்புக்கொண்டேனே, ஆனால் இந்த விஷயம் கண்ணனுக்கு மட்டும் தெரியவே கூடாது. கடவுளே, அவன் மட்டும் சூதாட மண்டபத்திற்கு வராமல் இருக்க வேண்டும்னு என்ன மண்டபத்துக்குள்ள வர முடியாத அளவுக்கு அவனே என்ன வேண்டுதலால கட்டி போட்டுட்டான். நாங்க வரக்கூடாதுன்னு என்னிடமே வேண்டுதல் வச்சதால என்னால உள்ள வரவே முடியாம போயிடுச்சு. யாராவது தனது பிரார்த்தனையால என்னை கூப்பிட மாட்டாங்களான்னு மண்டபத்துக்கு வெளியிலேயே காத்து கொண்டு நின்றிருந்தேன். பீமனையும் அர்ஜுனனையும் நகுல சகாதேவனையும் வைத்து எழுந்த போது அவர்களும் துரியோதனனை திட்டிக் கொண்டு தங்களோட நிலைமையை நினைச்சு நொந்துகிட்டு இருந்தாங்களே தவிர என்ன கூப்பிட மறந்து விட்டார்கள். அண்ணன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் சென்று திரௌபதியின் சிகையை பிடித்த போது அவளாவது என்னை அழைத்தாளா? இல்லை. அவளும் தனது பலத்தையே நம்பி சபையில் வந்து வீண் வாதங்களை செய்து கொண்டிருந்தாலே ஒழிய என்னை கடைசி வரை கூப்பிடவே இல்லை. நல்ல வேளை துச்சாதனன் துகிலிருத்த போதும் தனது பலத்தால போரிடாமல் ஹரிஹரி அபாயம் கிருஷ்ணா அபாயம்னு குரல் கொடுத்தாள் பாஞ்சாலி. அப்பொழுதுதான் அவளுடைய மானத்தை காப்பாற்ற எனக்கு உள்ளே செல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறுன்னு பதிலளிப்பாரு கிருஷ்ணர். அதற்கு உத்தவர், அருமையான விளக்கம் கண்ணா.
அசந்து விட்டேன், ஆனால் ஏமாறவில்லை. உங்களிடம் இன்னொரு கேள்வியை கேட்கலாமான்னு கேட்பாரு உத்தவர். அதற்கு கிருஷ்ணர் கேளுங்கன்னு சொல்லுவாரு. அதற்கு உத்தவர், அப்படியானால் கூப்பிட்டால்தான் நீ வருவாயா? நீயாக நீதியை நிலைநாட்ட கஷ்டங்கள்ல உதவ உன் பக்தர்களுக்காக வரமாட்டாயான்னு கேட்பாரு. அதற்கு நமட்டு சிரிப்போடு கிருஷ்ணர், உத்தவா, மனித வாழ்க்கை அவங்கவங்க கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பூதம் மட்டுமே. நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டிருப்பவன். அதுதான் தெய்வ தர்மம்னு சொல்லுவாரு. உடனே உத்தவர், நன்றாய் இருக்கிறது கிருஷ்ணா, அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பாய். நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கணும், அப்படித்தானேன்னு கேட்பாரு. உடனே கிருஷ்ணர், உத்தவரே, நான் சொன்ன வாசகங்கள்ல இருந்து உட்பொருளை நீங்களே நல்லா உணர்ந்து பாருங்க. நான் சாட்சி பூதமாக உங்கள் அருகில் நிற்பதை நீங்கள் மனப்பூர்வமாக உண்மையிலே உணரும் போது உங்களால தவறுகளையோ தீய செயல்களையோ நிச்சயமா செய்ய முடியாது. அதை நீங்கள் மறந்துவிடும் போதுதான் தீய செயல்களை செய்து துன்பங்களை அனுபவிக்கிறீர்கள். எனக்கு தெரியாமல் தர்மன் சூதாடலான்னு நினைத்தானே, அதுதான் அவனது தவறு. நான் சாட்சி பூதமாக எப்பொழுதும் எல்லாருடனும் இருப்பவன் என்பதை தர்மன் உணர்ந்திருந்தால் இந்த சூதாட்டம் வேறு விதமாக முடிந்திருக்கும் அல்லவா அப்படின்னு கேட்பாரு. உத்தவர் வாயடிச்சு பக்தி பரவசத்துல மூழ்கிடுவாரு. தன்னோட பக்திய கண்ணீரா செலுத்துவாரு. கிருஷ்ணரும் ஆசி வழங்கிட்டு கிளம்பிடுவாரு. நன்றி.